பாப்பா, சைடு வியூவா இருக்கு.
இந்த மகிழ் முற்றம் துவக்க விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து வகுப்பு மாணவர்கள் மற்றும் பள்ளியினுடைய இருபால் ஆசிரியர்கள் மற்றும் இருபால் பயிற்சி மாணவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த சமயத்தில் நம்ம வந்து நம்ம பள்ளியில இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் ஐந்து குழுக்களாக பிரித்து, ஐந்து குழுக்களிலிருந்து இரு மாணவர் தலைவர்களையும் ஆசிரியரிலிருந்து ஒரு உறுப்பினர் அவர்களையும் இன்று பதவியேற்பு விழா நிகழ்வானது தற்சமயம் நடந்து கொண்டிருக்கோம். இந்நேரத்தில் குறிஞ்சி அஹ், குழுவினுடைய தலைவராக நம்ம பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியராகிய திரு பாலமுருகன் சார் அவர்களும் அவர்களுடன் இரு மாணவர்கள் தங்களை பதவியேற்பு நிகழ்வானது நடக்கும். அதை அமைதியாக இருந்து கவனிக்கணும். என்ன சொல்ற? உங்களுடைய பேரை சொல்லி குறிஞ்சி உறுப்பினரை.